லக்னத்திற்கு 7ஆம் அதிபதி தொழில் ஸ்தானமான 10ஆம் இடத்தில் இருந்தால் தகுந்த வயதில் வாலிபத்தில் திருமணம் நடைபெறும். மனைவி நல்ல குணமுடையவராக இருப்பார். இருந்தாலும் மனைவிக்கு சிறிது தோஷம் உண்டு. குடும்பத்தில் சுபிக்ஷம் நிலவும். நன்கு படித்த உத்தியோகம் பார்க்கின்ற வாழ்க்கை துணை அமையும். வாழ்க்கை துணையால் ஜீவனம் நடக்க சூழல் உருவாகும். சிலர் மாமனார் வீட்டோடு மாப்பிள்ளையாக செட்டிலாகவும் வாய்ப்புண்டு. மனைவிக்கு தான் தான் டாப்பு என்ற நினைப்பை ஏற்படுத்தும். இது சில வகைகளில் பிரச்சனையையும் ஏற்படுத்தும். வெகு சிலருக்கு மட்டும் இரண்டாவது வாழ்க்கைக்கு வித்திடும். 7ஆம் அதிபதி 10ஆம் இடத்தில் இருக்க பெற்ற பலரும் மனைவி பெயரில் தொழில் செய்ய விரும்பப்படுவர். நல்ல லாபத்தையும் தரும். இவை பொதுவான பலன்களே.